தூய தமிழ் சொற்கள்லாம் பார்க்கலாம். அந்தரங்கம், மருமம், கமுக்கம், மறைமுகம், தீவிரவாதி, கொடுமுனைப்பாளி, துப்பாக்கி, துமுக்கி, தேதி, பக்கல், நந்தி, காலை, விடை, நித்திரை, தூக்கம், நியதி, நயன்மை, நீர்மூலம், வேரறுப்பு, பகிங்கரம், வெளிப்படை, பக்குவம், பருவம், தெவ்வி, பக்தன், அடியான், பசு, ஆவு, பதார்த்தம், பண்டம், கரி, பத்ம விபூஷன் தாமரை பெருஞ்செல்வர், பத்மபூஷன் தாமரை செல்வர், பத்மஸ்ரீ தாமரை திரு, பரிகாசம் நகையாடல், பரிகாரம் கழுவாய், அதிர்ஷ்டம் ஆக்கூழ், அகதி ஏதிலி, அபராதம் தண்டம், அப்பியாசம் பயிற்சி, ஆசித்தல் விரும்புதல், ரகசியம் மந்தனம், உச்சரிப்பு பழுக்கல், உலோகம் மாழை, உபதேசம் ஓதுளம், கருமி கஞ்சனம் கஞ்சன், கலாநிதி கலைச்செல்வன், சகலன் ஓரகத்தான், சகுனம் குறி, சந்நிதி முன்னிலை, சமுதாயம் குமுகாயம், சாலகம் சாய்க்கடை, சாஸ்திரம் கலைநூல், சிங்காசனம் அரியணை, சிலுவை குறுக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வீடியோலாம் பார்க்கணுன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.